Horpic இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு Horpic அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. பாத்ரூம் ரொம்ப அழுக்காயிடுச்சு அப்படின்னா நம்ம Horpic யூஸ் பண்ணி தான் கழுவுவோம். அது மட்டும் இல்லாமல் Horpic யூஸ் பண்ணும்போது நல்லா க்ளீன் பண்ணியும் கொடுக்கும். நம்ம வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி அல்லது வீட்டிலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சில விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கும்போது சில வேலைகளை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு செய்வோம். அப்படி கஷ்டப்பட்டு செய்கிற வேலைகளை ரொம்ப எளிமையாக செய்கிறதுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு துடைப்பம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது புதுசாக வாங்கின துடைப்பம். துடைப்பத்தை யூஸ் பண்ணுறதை விட புதுசாக வாங்கின துடைப்பத்தை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம புதுசான ஒரு துடைப்பத்தை வெளியே எடுக்கும்போது அதுலேருந்து நிறைய தூசிகள் கொட்டிக்கிட்டே இருக்கும். சரியான முறையில் நம்ம க்ளீன் பண்ணாமல் அதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த தூசி எல்லாமே நம்மளோட வீட்டுக்குள்ளேயே அடையும். இதை நாம் க்ளீன் பண்ணுறதுக்காக போட்டு டம்மு டம்முன்னு அடிப்போம். இதனாலேயே துடைப்பம் சீக்கிரமாக பிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற தூசிகள் எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளேயோ நம்ம மேலேயோ பறந்து வந்துடும். இதை நாம் சிம்பிளான மெத்தடில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் புதுசான துடைப்பத்தை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அது மேலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். நம்ம தண்ணி ஊற்றும் போது நல்லா அது தண்ணி குடிக்காமல் இருக்கும். அதனால் ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த துடைப்பத்தை நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு காலையில் நம்ம வந்து பார்த்தோன்னா அதில் இருக்கிற தூசிகள் ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் இறங்கி இருக்கும். தண்ணியோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள். துடைப்பத்தை டம்மு டம்முன்னு போட்டு அடிக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில் மூக்கி வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு நம்ம தண்ணியில் மட்டுமே முக்கி வச்சாவே போதும். இப்போது துடைப்பம் நல்லாவே காஞ்சு போயிடுச்சு ஒரே நாள்லையே. இப்போ நம்ம இந்த துடைப்பத்தை கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட தூசி இருக்காது. நம்ம வீட்டில் பெருக்கும்போது துடைப்பத்துலேருந்து கொஞ்சம் கூட தூசி கீழே விழவும் செய்யாது. வீட்டில் புதுசாக துடைப்பம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக நம்முடைய துடைப்பத்தை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் நான் இப்போ ஒரு Horpic ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். பாத்ரூம் கழுவுறதுக்காக நம்ம நிறைய பேர் Horpic தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த Horpicல் ஒரு 2 டீஸ்பூனுக்கு இந்த பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிக்கிறேன். ஒரு பழைய பக்கெட்டோ அல்லது ஒரு பழைய ஜக்கோ நம்ம எடுத்துக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூனுக்கு மட்டுமே ஊற்றுனாவே போதும். சப்போஸ் உங்ககிட்ட Horpic இல்லை அப்படின்னா நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்காக எந்த லிக்யூட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் 1 டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா 1 டீஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. நம்ம பேக்கிங் சோடாவை இதில் போடும்போது இது நல்லாவே ரியாக்ட் பண்ணும், நொர நொறையாக வர ஆரம்பிக்கும். இப்போ நாம் 1 டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா பவுடர் உப்பு கூட சேர்த்துக்கலாங்க. பவுடர் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா 1 டீஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இப்போது நம்ம ஒரு ஜக்கு நிறைய தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கை வச்சு எதுவும் மிக்ஸ் பண்ணவே கூடாது. Horpic ரொம்ப ஆசிட் தன்மை உடையது, அதனால கை டச் பண்ணவே கூடாதுங்க.
தண்ணி ஊற்றுனாவே போதும், அதுவே நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். நம்ம வேலைக்கு போகிற பெண்மணியாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம தினமுமே பாத்ரூம் க்ளீன் பண்ணி வச்சாலும் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நாமளே நினைப்போம், நாம் இப்போ தானே க்ளீன் பண்ணோம், அப்படி இருந்தும் கூட இந்த பாத்ரூமில் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்குதே, இது போகவே மாட்டேங்குதேன்னு. ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் டக்குன்னு போயிடும். நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். நம்ம ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி கழுவுனாலும் இந்த உப்பு கரை போகவே போகாது, அப்படியே இருக்கும். ஆனால் இந்த Horpic கூட நம்ம இந்த பொருட்களை எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம கழுவும் போது ரொம்ப தேய்க்கணும் அப்படின்னு கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணாமல் அப்படியே போட்டு தேய்ச்சோன்னா நமக்கு அழுக்கு போகாது, உப்பு கரையும் போகாது. நான் இதை ஊற்றி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி மெதுவாகவே நம்ம தேய்ச்சி கொடுத்தாவே போதும். அதில் இருக்கிற உப்பு கரையாக இருந்தாலும் சரி, அழுக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே போயிடும். இப்போ நான் உங்களுக்கு தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குளிக்கிற இடங்கள், வாஷ் பேஷன், பாத்ரூம் இந்த மாதிரி இடங்கள் கூட நிறைய சோப்பு நுரைகள் படுறதாலையும் உப்புக்கரை படுறதாலையும் வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம எவ்வளோ கழுவுனாலும் தேய்ச்சாலும் போகாது. அந்த இடங்களில் கூட இதே மெத்தடில் நம்ம ஊற்றி விட்டுட்டு தேய்ச்சாவே போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெறுமனே நம்ம Horpic ஊற்றி கழுவுனா கூட இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம Horpic ஊற்றி கழுவுனாலும் இந்த கரப்பான் பூச்சி, பல்லி இது எல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நம்ம கழுவும் போது பாத்ரூமில் கரப்பான் பூச்சி, பல்லி, பூரான் இந்த மாதிரி பூச்சிகள் கூட வராமல் இருக்குங்க. ஒரு முறையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கை வச்சு ரொம்ப ரொம்ப தேய்க்கவும் வேண்டாம், ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடும் கூட. இப்போ நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பவுலில் நம்ம நார்மலாக தலைக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு, அந்த ஷாம்புவில் ஒரு 2 சொட்டுக்கு தான் எடுத்து போட்டிருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா. இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஷாம்பு நல்லா கரையணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த ஸ்ப்ரே பாட்டிலை இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாங்க. நாம் இப்போ தயார் பண்ண இந்த லிக்விட் கெட்டு போகாது. 3-4 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிச்சனை கொஞ்சமாவது க்ளீன் பண்ணிட்டு தான் போவோம். அந்த டைமில் இந்த ஸ்ப்ரே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணும்போது க்ளீனிங்காகனு மட்டும் கிடையாது, நம்முடைய கிச்சனில் கரப்பான் பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு இதில் நாம் சேர்த்துருக்கிற பேக்கிங் சோடா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பேக்கிங் சோடாவோட ஸ்மெல் அடிக்கும்போது நம்முடைய கிச்சனில் கரப்பான் பூச்சிகள் வராது. கிச்சனில் நாம் டைல்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த டைல்ஸோட இடுக்குகள் எல்லாம் நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கும். நம்ம க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட விட அந்த அழுக்குகள் எல்லாமே அப்படியே சேர்ந்து நாளடைவில் பார்க்குறதுக்கு ரொம்ப கருப்பு கருப்பாக இருக்கும். நம்ம தேய்ச்சா கூட போகாது. ஆனால் டெய்லியுமே நம்ம இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தொடச்சி விட்டாவே போதும், அதில் நிறைய அழுக்குகள் படியாது. கிச்சனில் எந்த விதமான பூச்சிகளும் வராதுங்க. இப்போ நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சிரப்பு வாங்கணுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மூடிகள் நிறைய கிடைக்கும். சப்போஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன மூடிகள் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி மூடிகள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டில் இருக்கக்கூடிய மூடிகள் அல்லது நம்ம தண்ணி கேனில் இருக்கக்கூடிய மூடிகள்.
நம்ம வீட்டு கிச்சன்லேயே இதை ரொம்ப எஃபெக்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டவ்வில் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த ஸ்டாண்ட் நம்ம அப்படியே விட்டு வச்சுருக்கும் போது ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக அந்த டைல்ஸ் ஃபுல்லாகவே பரவிட்டு இருக்கும். இந்த ஸ்டவ்வை நம்ம அங்கங்கே நகர்த்தும் போது நமக்கே தெரியும் அதுலேருந்து கருப்பு கருப்பாக அழுக்கு வருது. அதனால் இந்த ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டு பகுதியில் இந்த மூடிகளை நம்ம இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். இந்த சின்ன மூடிகளை போட்டு வைக்கும்போது ரொம்ப டைட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம நகர்த்தினா கூட அந்த மூடிகள் கீழே விழாது. இதுவே கொஞ்சம் பெரிய மூடிகள் வச்சோன்னா நம்ம எடுக்கும்போது வைக்கும்போது அந்த மூடிகள் ரிமூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் சின்ன மூடிகளை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட கொஞ்சம் பெரிய மூடிகள் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மூடிகள் வச்சிருக்கிறதால நமக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுங்க. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி மஸ்கிட்டோ லிக்யூட் யூஸ் பண்ணியிருப்போம். நம்ம நிறைய பிராண்டடாக வாங்கி கூட யூஸ் பண்ணியிருப்போங்க. எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற இந்த மஸ்கிட்டோ லிக்யூடும் காலி ஆயிடுச்சு. நான் இந்த மாதிரி இதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இது எம்டியாக தான் இருந்தது. இதில் நம்ம புதுசு புதுசாக தான் வாங்கி மாட்டிகிட்டு இருப்போம். நம்ம எல்லார் வீட்லேயுமே Horpic இருக்கும். பாத்ரூம் கழுவுறதுக்காக நம்ம Horpic நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்போம். இந்த Horpic-கை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த எம்டியான பாட்டிலில் நாம் இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. இந்த எம்டி பாட்டிலை நான் இன்றைக்கி 2 டீஸ்பூனுக்கு தான் ஊற்றிருக்கிறேன். நம்ம இந்த பாட்டில் ஃபுல்லாக கூட ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வெறும் 2 டீஸ்பூனுக்கு மட்டுமே ஊற்றினா போதும். அதாவது கால் பாட்டில் ஊற்றினாவே போதும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாட்டிலை முக்கால் பாட்டில் அளவு நல்லா ஃபில் ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. நான் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போது நம்ம இந்த பாட்டிலுக்கு வச்சுருந்த மூடி இருக்கும் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இது வெளியே வரவே வராது. நம்ம நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இது ஃப்ளஷ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கக்கூடியது. வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த மாதிரி கரை படிகிறது. நம்ம எவ்வளோ கழுவுனாலும் சரி நமக்கு இந்த மாதிரி கரை படிகிறது நிற்கவே நிற்காது. நிறைய பேருக்கு டெய்லி பாத்ரூம் கழுவுறதுக்கு டைம் இருக்காது. வாரத்துக்கு ஒரு முறை கழுவுறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை வந்து பார்க்கும்போது கூட இந்த பாத்ரூமில் நிறைய கரை படிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் மட்டும்தான் பாத்ரூமை ப்ரெஷ்ஷு போட்டு தேய்ப்பாங்க. மற்றவங்க எல்லாம் இந்த பாத்ரூமில் வந்துட்டு போகும்போது ஜஸ்ட்டு ஃப்ளஷ் மட்டும்தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணால் கூட இந்த பாத்ரூமில் கரை படிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பாத்ரூமில் இருக்கக்கூடிய இந்த டேங்குக்குள்ளே இந்த லிக்விட் ஃபில் பண்ணி இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது ஒவ்வொரு முறையும் நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது இந்த Horpic-கும் சேர்ந்து வரும். இந்த பாட்டிலை நாம் இந்த மாதிரி கவுத்தி தான் போடணும். பாருங்கள், இந்த மாதிரி கவுத்தி போடும்போது அந்த ஸ்பாஞ்ச் வழியாக அந்த Horpic கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். தண்ணி கூடவே ஆட்டோமேட்டிக்காக Horpic mix ஆகிறதால நம்ம ஒவ்வொரு முறையும் ஃப்ளஷ் பண்ணும்போது இந்த Horpic-கும் சேர்ந்து வந்துடும். இதனால் பாத்ரூமில் கரை படியாமல் இருக்கும், முக்கியமாக ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காலி பாட்டில் இருந்ததுன்னா இந்த டிப்ஸை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.